வேலூர் அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டத்தில்
இப்போ எங்கே இருக்குது? பார்த்துனே இரு. போகலாம் போகலாம் போகலாம்.
சுற்றுலா தலமாக்குறதுக்கான எதனா வாய்ப்புகள் இருக்கா?
ஒரு டேம் அவ்வளோதான். அங்கே கொஞ்சம் ஏற்கனவே பண்ண அந்த பூங்காக்கள் இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தோம். இடையில எல்லாம் கொஞ்சம் இது போயிடுச்சு போகிறது. இப்போ கொஞ்சம் பண்ணலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது ஒன்று தான் ரைட் தான், நீ கேட்குற மாதிரி பண்ணலாம்.
அதே போல் இப்போ தடுப்பணைகள் பணிகள் எல்லாம் எந்த அளவுக்கு, இப்போ மழைக்காலம் தொடங்குது, பாலாற்றில் தண்ணி வீணாகாது இருக்குது தான் தடுப்பணைகள் சொல்லியிருக்கீங்க. அது 2 தடுப்பணை தான் இப்போ பணிகள் ஒன்று முடிஞ்சு ஒன்று துவங்கியிருக்கு. இன்னும் மீதி இருக்கிறதெல்லாம் எப்போ சார் முடியாது தொடங்கும்?
எல்லாம் டெண்டர் விட்டுருக்கோம். ரெண்டாவது இப்போ மழை தண்ணி இருக்குது, இப்போல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இதெல்லாம் தண்ணி இறைக்கிறதே வேலையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் காஞ்ச பிறகு தான் பண்ணுவோம்.
அதே மாதிரி திருமணி மேல்மனூர் இணைக்கிற அந்த தரைப்பாலம் வந்து இன்னைக்கு உடஞ்சிருச்சு. அதுக்கு நிரந்தரமாக எதனா தரைப்பாலம் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா? அதுக்கு எதனா நிதி ஒதுக்க முடியுமா?
இல்லை அது போது ஏற்கனவே இப்போ பண்ணியிருக்காங்க போல இருக்குது.
இன்னைக்கு மறுபடியும் உடஞ்சிருச்சு.
அப்படியா?
ஆமாம், திருமணி அந்த பாலாறு திருமணி மேல்மனூர் இணைக்கிறது
எங்கே?
தரைப்பாலம்
தரைப்பாலம்.
அது சார், அது மண் ரோடு.
தரைப்பாலையில சாலை, அது மண் ரோடு.
அது
அதான் அந்த பகுதிக்கு எதனா தரைப்பாலம் அமைக்கிறதுல இல்லை மேம்பாலம் அமைக்கிறது தான் கோரிக்கை கேட்குறாங்க பொதுமக்கள்.
எத்தனை பாலம் தான் கட்டுறாங்க வருவாங்க, பார்க்கலாம். அது
அதே போல் இந்த வாட்டர் போர்ட் மேனேஜ்மெண்ட்டு டெல்லியில் நடக்குது மேலாண்மை குழு கூட்டம்.
இந்த தடவை நடக்கிறதுல என்ன சார் வலியுறுத்த போகிறோம் நம்ம நீர் ஆதாரத்துக்கு?
எதுக்கு
டெல்லியில் நடக்கிற காவேரி வாட்டர் போர்டு
அந்த சப்ஜெக்டை வைப்பாங்க, அதில் பேசிட்டு வருவாங்க. எங்கள் செக்ரட்டரி போயிருக்காரு.
தொடர்ந்து அழுத்தங்கள் கொடுக்கறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்க வந்து தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க.
என்ன
உபரி நீர் தான் வருது, நமக்கு உரிமையான நீர் வர மாட்டேங்குது.
அப்படிதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் போராடி தான் பெற்றுக்கிட்டு இருக்கோம். யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும் வேறு கட்சியாக இருந்தாலும் அவங்களோட போராடி தான் பெற்றுக்கிட்டு இருக்கோம். அதாவது உச்ச நீதிமன்றம் அதுக்கு மேலே நம்மக்கிட்ட அந்த உச்ச நீதிமன்றமே நமக்கு இந்த இப்படியெல்லாம் நடந்து கொள்ளுங்கள்னு ஒரு விதி கொடுக்குறாங்க. அந்த விதிப்படி நான் நடக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. நடக்க மாட்டேன்றது அதே உச்ச நீதிமன்றம் தான் நாங்கள் முறையிடுறோம். அவர்கள் தீர்ப்பு வரணும் நமக்கு, அவ்வளோதான்.
நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து கட்சி கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? திமுக பொதுச் செயலாளர்ன்ற மாதிரி.
பறக்கும்போது பார்ப்பேன்.
அமைச்சரவையில் இன்னைக்கு மாற்றம் ஏற்பட போறது. துணை முதல்வராக வந்து உதயநிதியை அறிவிக்க போறதாகவும், நம்ம வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து புதிய மந்திரி பதவி கொடுக்க போறதாகவும் இப்போ ஒரு தகவலாக பரவிட்டு இருந்தது. அது நீங்க பொதுச் செயலாளர் முறையில் நீங்க
பொதுச் செயலாளர் என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு ஒன்றும் அப்படி ஒரு செய்திகள் எனக்கு தெரியல, என்கிட்ட வரல.
சொல்லுங்க சார்.
இல்ல உங்களுக்கு துணை முதல்வர்,
அதான் வரலன்னு சொல்லிட்டாரு முதலமைச்சர்.
இல்ல உங்களுக்கு துணை முதல்வர் பதவி கிடைக்க போகுது.
இப்போ சீனியர் என்ற முறையில் துணை முதல்வர் உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க கட்சியினர். குறிப்பாக நம்ம வேலூர் நம்ம தொகுதியில் இருக்கவங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
எதிர்பார்க்கறது எல்லாமே கொடுத்துருக்க முடியுமா? எதிர்பார்க்காததும் கொடுக்க முடியும்.
மோஸ்ட் சீனியர் பொலிட்டீஷியன் நீங்கள் இன்னைக்கு இருக்கிறது. கலைஞருக்கு அப்புறம் நீங்கள் தான் இப்போ அந்த கட்சிக்கு தூணு.
இதெல்லாம் முதலமைச்சர் தன்னுடைய ஆளுகைக்கு உட்பட்டு நிர்வாகத்துக்கு தேவையான நேரத்தில் எதையோ செய்வார். அதில் போய் நம்ம தலையிடக்கூடாது.
சார்
முதலமைச்சருடைய வில்லன் பேசுவாங்க.
சார் ஒன்றும் இல்லை, கலைஞரோட நூல்கள் இன்னைக்கு வந்து நாட்டுடைமை ஆக்கப்படும் சொல்லிட்டு இப்போ முதல்வர் அறிவிச்சிருக்காரு. அது எந்த வகையில பொருத்தமா இருக்கும், எந்த வகையில பயனுள்ளதா இருக்கும் சார்?
பயனுள்ளதான அதாவது இப்போ நிறைய பேர் புத்தகம் புக்குகளெல்லாம் அதிக விலை போட்டு விற்பாங்க. சீப்பாக வச்சுருந்தா எல்லோரும் வாங்கி எல்லா புத்தகம் போடுவான். இப்போ ஒரு பூம்புகார் பிக்சர்ஸ் அவன் மட்டும் கலைஞருடைய நூல்களை போட்டுக்கிட்டு இருப்பான். அவன் அவங்ககிட்ட புக்கு வாங்கினா அவன் தான் திருப்பி திருப்பி போட்டுருவான். நாட்டுடைமைப்பட்டால் யார் வேணால் போடலாம், எந்த பிறகு வேணால் போடலாம். அதில் சீப்பாகிடும் விலை.
குறிப்பா விலையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நாட்டுடைமை ஆக்கப்பட்ட பிறகு வந்து கலைஞரோட நூல்களுக்கு விலை இல்லைன்னு அறிவிச்சிருக்காரு.
விலையில்லைன்னா எப்படி கொடுப்பாங்க? யார் போட்டு சும்மா போட்டு கொடுப்பான்.
இல்ல,
சர்க்கார் உண்டு அவனை போடலாமே தவிர அதனால அந்தந்த பிரச்சனை போட்டாலும் சரியாக வரும்.
எந்த வகையான இம்பாக்ட் இது ஏற்படுத்துது? ஏற்கனவே கலைஞரோட நூல்கள் பல மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு தமிழகத்துல. ஸோ இந்த மாதிரி நாட்டுடைமையாக்கப்பட்ட பிறகு அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை தொடர்ச்சி?
அதிகமாக பரவும், அவ்வளோதான்.
பாசு அவர் கலைஞருடைய கவிதைகள் 50 ரூபான்றான். அது இல்லைன்னு வாங்கும்போது அவன் 5 ரூபாய்க்கு வாங்கினான்னா அதனால படிப்பு அல்ல வாங்க. இதில் போய் என்ன பெரிய மாற்றம்?
தொடர்ந்து வேலூர் பாலாற்றில் குப்பை கழிவுகள் கொட்டப்படுது சார். அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சத்துவாச்சாரியில் நம்ம பிரிட்ஜிலேருந்து பார்த்தாலே தெரியும்.
அதாவது இந்த ஊரில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்களிலும் ஒரு பழக்கம் இருக்கு. குப்பைகளை கொட்டுவதற்கென்று ஒரு தனி இடத்தை தேர்ந்தெடுக்கலை. அதில் ஒரு அதே மாதிரி தான் இங்கே வேலூர் மாநகராட்சி. வேலூர் மாநகராட்சி அவங்க எங்கே குப்பை எடுத்து போனாலும் அந்தந்த இடம் தடுக்கிறாங்க. இப்போ எந்த ஊரியும் கொட்ட வந்தாங்க, நான் ரகலை பண்ணிட்டேன். அதே மாதிரி நந்தகுமார் ரோடு பண்ணாங்க, அங்கே கொட்டு வாங்கினாங்க. இவங்க எங்கே கொட்டுறதுன்னு தெரியல. ஊருக்கு அழைச்ச பிள்ளையால பண்ணுறாங்க, ஆற்றுல கொட்டு போடுறான், ஆற்றுல கொட்டுறாங்க, ஏரியில் கொட்டுறாங்க. கூத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக கொட்டியிருக்காங்க. ஆக நீர்நிலைகளை காப்பாற்றணும்னு ஒரு பக்கம் காட்டி நடக்குது, சீர்படுத்தணும்னு கோட்டை வருது. அதே நீர்நிலைகளை கெடுக்கணும். நமக்கு ஏற்கனவே தண்ணீர், பாலாற்று தண்ணீர், தோல் சாப்ப தண்ணியால் கெட்டு போச்சுன்னு ஒரு பெரிய பிரளயம் உண்டு. இந்த பத்தாக்குறைக்கு இதை வேற கொட்டி வச்சுக்கிறாங்க. அதுதான் நிவர்த்தி பண்ணணும். இல்லை ரொம்ப கெட்டிக்காத்தனமாக வேலூரில் என்ன பண்ணுறாங்க, இந்த வேலூர் தண்ணி வச்சு இப்போது நேராக போய் இப்படி தானே ஓரம் போகணும். அது காங்கேயனூருக்கு போகுது, ஏன் அப்படி போகுது காங்கேயனூர் தெரியல.
காங்கேயனூர்.
பாலாற்றுலேருந்து கலக்குது வேலூர் தண்ணி, தண்ணி அப்படி தானே ஓரம் போகணும். அது பக்கத்து எப்படி அங்கே போய் காங்கேயனூருக்கு அது என்னன்னு பார்க்கணும். அது எங்கே யாரு அது?
காவா வெட்டி விட்டுருவோம்.
அதை நீங்கள் என்க்ரோச் பண்ணுறது தப்பு. அது.
பாலாத்துல ஒரு ஆறு கட்டணும்.
<laughs>